வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது ராமாயணம் சீரியல் முடியறதுக்கு. இப்போவே ரசிகர்கள் எல்லோருமே இந்த சீரியல் இப்படி முடியக்கூடாது, திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பித்தாலும் நாங்கள் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கணும்னு ரசிகர்களே கேட்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய tamil ஹிட் சீரியலாக மாறிக்கிறது தான் ராமாயணம் சீரியலை. இந்த சீரியலில் எல்லா கதாபாத்திரமுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the main ரோலில் லட்சுமணன் கதாபாத்திரத்தில் basant bhatt அவர்கள் நடிச்சிருக்காரு. அவ்வளோ தத்ரூபமாக பசந்த் அவர்கள் சூப்பராக லட்சுமணன் கதாபாத்திரத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே நடிச்சிருந்தார். இந்த சீரியல் மார்ச் மாதமே முடிவடைந்த நிலையில் இவரோட காட்சிகள் பிப்ரவரி மாதமே ஸ்ரீமத் ராமாயணத்தில் முடிஞ்சிருச்சு. கடைசி நாளாக பசந்த் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, லட்சுமணன் வாழ்க்கையில் எப்பவுமே என்னோட நினைவில் இருக்கிற ஒருத்தர், ரசிகர்களோட அன்பும் எனக்கு எப்பவுமே நினைவில் இருக்கும். என்னோட கடைசி நாளில் என்னோட டீமோட சேர்ந்து இருக்கும்போது ரொம்பவுமே எமோஷ்னல் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு பாண்டிங்காக இருந்தோம். இந்த சீரியலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது லட்சுமணன் அவர்களோட அருளும் ராமரோட அருளும் சீதையோட அருளும் தான் அப்படின்னு பசந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே போல் பார்வையாளர்கள் அத்துணை பேருக்குமே என்னோட அளவு கடந்த அன்பையும் நன்றியுமே சொல்லிக்குவேன். ஏன்னா நீங்கள் கொடுத்த அன்பில் தான் நான் இந்த கதாபாத்திரத்தை சிறந்த முறையில் நடித்தேன். உங்கள் எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகள்னு சொல்லி பசந்த் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. பசந்த் அவர்கள் ராமாயணம் சீரியலில் லட்சுமணன் கதாபாத்திரத்தில் நடித்தது உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது, லட்சுமணன் கதாபாத்திரத்தில் இவரோட நடிப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.